அன்றைக்கு தந்தை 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 என்று எங்கும் குரல் கேட்டது. இன்றைக்கு முதல்வரான பிறகு ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இளைஞர்கள் அழைக்கின்ற ஒரு குரல் எது என்றால், மாண்புமிகு நம்முடைய முதல்வரை அப்பா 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 என்று அழைக்கின்ற குரல். அந்த குரலுக்கு சொந்தக்காரர் முதலில் அனிதா பெயரிலே அச்சீவர்ஸ் அகாடமி தொடங்கினார். கணினி பயிற்சியை முதல் முதலில் தொடங்கினார். அது போதாது என்று தையற் பயிற்சியை தொடங்கினார். அதுவும் போதாது என்று இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இலவசமாக கண் சிகிச்சை முகாமை தொடங்கினார். அதுவும் போதாது என்று கபாலீஸ்வரர் திருக்கோயில் பெயரில் கல்லூரியை தொடங்கினார். அதுவும் போதாதென்று முதல்வர் பெயரிலே தன்னுடைய பெயரை விளம்பரப்படுத்திக் கொள்ளுகின்ற இந்த அரசியல் காலகட்டத்தில் முதல்வர் படைப்பகம் என்று தமிழகத்திற்கே முன்னுதாரணமாக ஒன்றை துவக்கினார். ஒரு ஆச்சரியம் அதிசயம் என்னவென்றால், கொளத்தூர் தொகுதியிலே சுமார் பன்னிரண்டாயிரத்தி எழுநூறு பிள்ளைகள் மாநகராட்சி பள்ளியிலே படிக்கிறார்கள். அதில் பதிமூன்று பள்ளிகள் இருக்கின்றன. அந்த பதிமூன்று பள்ளிகளையும் மறு கட்டுமானம் செய்து இது போன்ற எழிலார்ந்த பள்ளிகளாக உருவாக்கிய பெருமை கொளத்தூரின் கல்வி தந்தை எங்கள் முதல்வர் அவர்கள். போதாது போதாது என்ற வகையிலே இன்றைக்கு புதிதாக முதல்வர் கல்விச்சோலை என்று தன் சிந்தையிலே உதித்த திட்டத்தை கொளத்தூர் மாணவ செல்வங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்.